Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு வந்து டூ டங் ட்விஸ்டர்ஸ் தெரியும். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். நீங்களும் சேர்ந்து என் கூட கற்றுக்கோங்க. First one, Betty bought some butter, the butter was bitter, so Betty bought some better butter to make the bitter butter better. Betty bought some butter, the butter was bitter, so Betty bought some better butter to make the bitter butter better. Second one, she sees cheese. She sees cheese. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்களும் என்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி என்ஜாய் பண்ண உங்க அப்புறம் உங்களுக்கு கமெ உங்களுக்குல தெரிஞ்ச உனக்கு தெ- வச்சா உங்களுக்கு தெரிஞ்ச டங் ட்விஸ்டரும் கமெண்ட்ல போடுங்க. நானும் படித்து கற்றுக்கிறேன். பாய்.